உங்கள் ஃபேஸில் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கா? பிம்பிள்ஸ் பிம்பிள்ஸ் வந்துட்டு போன மார்க்கு, பிக்மெண்டேஷன் இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு இந்த ஒரு க்ரீமை டெய்லி நைட் நீங்கள் அப்ளை பண்ணிட்டே வரும்போது உங்கள் உங்கள் ஸ்கின்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளம் மட்டும் இல்லைங்க, உங்கள் ஸ்கின்னுமே நல்லா ஒயிட்டன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நல்லா க்ளோ ஆகும், நல்லா கிளாஸி லுக் கிடைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த க்ரீமை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைமாவது ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். இதை வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த க்ரீமை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு வந்து நான் readymade aloe vera gel use பண்ணியிருக்கேன். அதாவது மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய ஆலோவேரா ஜெல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய இந்த செடியில் இருக்கக்கூடிய ஆ ஆலோவேரா யூஸ் பண்ணிங்க அப்படின்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். ஸோ வெளியில் வச்சு யூஸ் பண்ண முடியாது, ஃப்ரிட்ஜில் வச்சு மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். அதனால் ரெடிமேட் ஆலோவேரா யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு வெளியில் வச்சே கூட நீங்கள் ஒரு பத்து நாள் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இது கெட்டு போகாது. நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் எடுத்திருக்கேங்க. இது கூட மெயினான ஒரு இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா வெந்தய பவுட்ரு. வெந்தயத்தை நல்லா வந்து பவுடர் பண்ணி நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி நீங்கள் சலிச்சு கூட வச்சுக்கோங்க. அந்த பவுட்ரு இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கிறாங்க, ரொம்ப அதிகமாகவும் ஆட் பண்ணக்கூடாது. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே வந்து க்யூர் பண்ணி கொடுக்கும். அதாவது பிம்பிள்ஸ் வந்து வந் வந்திருந்தாலும் கூட அந்த பிம்பிள்ஸை சீக்கிரமாக ட்ரை பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிம்பிள்ஸ் வந்துட்டு போனதுக்கப்புறமா அதில் மார்க் விழுந்துருக்கும் இல்லையா, கரும்புள்ளிகள்லாம், அதெல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண நல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேட் அவுட் ஆகிட்டே வரும். நான் ஒரு ஒரு வாரம் நீங்கள் யூஸ் பண்ணதுக்கப்புறமா உங்கள் ஸ்கின்னை பார்க்கும்போது நல்லா உங்கள் ஸ்கின்ல இருக்கக்கூடிய இந்த பிளாக் மார்க்லாம் நல்லா குறைஞ்சி நல்லா உங்கள் ஸ்கின் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அன்இவன் ஸ்கின் டோன் இருந்தாலுமே நல்லா ஈவன் ஸ்கின் டோனாக மாற்றுறதுக்கு இந்த வெந்தய பவுட்ரு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த வெந்தய பவுட்ரை மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து இந்த வெந்தய பவுட்ரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இது கூட ஒரு மூணு ட்ராப் அளவுக்கு தேன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா சுத்தமான தேன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தேனுமே நம்ம ஸ்கின்னை வந்து க்ளோ பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெந்தய பவுட்ரு வந்து இந்த பிம்பிள்ஸ் வந்துட்டு போனது, மார்க் இதெல்லாத்தையுமே க்யூர் பண்ணி கொடுத்ததுக்கப்புறமா நம்ம ஃபேஸ் ரொம்ப டல்லாகவே தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த க்ளோ பண்ணுறதுக்கு தான் இந்த தேன் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இந்த டே யூஸ் பண்ண யூஸ் பண்ண நம்ம ஸ்கின்னை வந்து ட்ரை ஆக விடாமல் பார்த்துக்கிறதுக்கு, நம்ம மாய்ஸ்சரை வந்து அப்படியே தக்க வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த வின்டர் டைமில் வந்து உங்கள் ஸ்கின் ரொம்ப ட்ரையாக இருக்கும், எக்ஸ்ட்ரீமாக ட்ரையாக இருக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக இந்த தேன் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்கின் நல்லா மாய்ஸ்சராக இருக்கும். தேனுமே ஒரு ஃபியூ ட்ராப் அளவுக்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக வந்து சாப்ரான் குங்குமப்பூ ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து பிராண்டான ஒரு குங்குமப்பூ ஆட் பண்ணிக்கோங்க. பியூரான ஒரு நாட்டு மருந்து கடையில் கேட்டாவே தருவாங்க. ஸோ பியூராக இருக்கக்கூடிய ந குங்குமப்பூ ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு இலை போட்டாவே போதுங்க, நல்லா உங்களுக்கு கலர் கொடுக்கும். அதுவே நேச்சுரலான ஒரு கலர் கொடுக்கும். ஒரு எல்லோ, ஒரு கோல்டன் கலரில் கொடுக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண இந்த குங்குமப்பூ வந்து இந்த க்ரீம் கூடயே நல்லா ஊறி ஒரு பத்து நாளைக்கு இந்த க்ரீம் வருதுன்னு வச்சு வச்சுக்கோங்களேன். பத்து நாளைக்குமே அந்த குங்குமப்பூ வந்து அந்த எசன்ஸ்லாம் அதில் விட்டுகிட்டே இருக்கும்போது நல்லா உங்கள் ஸ்கின் வந்து க்ளோ கொடுக்கும். இதோடைய சாறு எல்லாமே, எசன்ஸ் எல்லாமே வந்து அந்த க்ரீமில் இறங்குனதுக்கப்புறமா நம்ம அந்த க்ரீமை யூஸ் பண்ண யூஸ் பண்ண நல்லா உங்கள் ஸ்கின் க்ளோ கொடுக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த க்ரீமை ரெகுலராக வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே கூட நீங்கள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் உங்கள் ஸ்கின்ல வந்து புதுசாக எந்த ஒரு பிம்பிள்ஸுமே வராது. உங்கள் ஸ்கின் நல்லா க்ளோ கொடுக்கும். ஸோ இந்த க்ரீமை வந்து விட்டுட்டோம்னா மறுபடியும் நம்ம ஸ்கின் கருப்பாயிடுமான்னு கண்டிப்பாக கிடையாதுங்க. இதை நீங்கள் எப்போல்லாம் வந்து யூஸ் பண்ணுறீங்களோ உங்கள் ஸ்கின்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளம் எல்லாமே வந்து க்யூர் ஆனதுக்கப்புறமா இந்த க்ரீமை ஸ்டாப் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறமா உங்கள் ஸ்கின் வந்து பழையபடி கருப்பாக ஆகவே ஆகாது. எப்படி வந்து உங்கள் ஸ்கின் க்ளோ வந்துச்சோ அதே மாதிரி மெயின்டைன் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எல்லா ஸ்கின் டைப் இருக்குன்னு யூஸ் பண்ணிக்கலாம். ஆண் பெண் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.